Excellent Open School and College, a unit of the Ilm Educational Foundation. இந்த ஆண்டிற்கான சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பள்ளி படிப்பில் தோல்வியா? படிப்பை தொடர முடியவில்லையா? அல்லது வெளியே சென்று படிப்பதில் தயக்கமா? கவலை வேண்டாம். இன்றே எக்ஸலண்ட் ஓபன் ஸ்கூலில் சேர்ந்து கொள்ளுங்கள். இனி வீட்டில் இருந்தபடியே எந்த நேரத்திலும் நீங்கள் விரும்பிய எந்த பாடத்தையும் படிக்கலாம். இக்கல்விக்கு வயது வரம்பு இல்லை. 10ஆம் வகுப்பு சேர்க்கைக்கு எந்த தகுதியும் தேவையில்லை. 10ஆம் வகுப்பிற்கு பிறகு நேரடி 12ஆம் வகுப்பு. இந்த வாய்ப்பு பெண்களுக்கு மட்டுமே. குறிப்பு: அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ்கள் மற்றும் உலகெங்கும் அங்கீகாரம் பெற்றது. உங்களுக்காக அடிப்படை மார்க்க பயிற்சிகளுடன். இது மட்டுமின்றி குறைந்த கட்டணம், தரமான பயிற்சி, இலகுவான பாடப்பிரிவுகள், ஆன்லைன் வகுப்பு வசதி என்று பல சலுகைகளும் உண்டு. தவற விடாதீர். மேலும் விவரங்களுக்கு கீழ்காணும் எண்ணிற்கு.